Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது OMCL பத்தி போட்டிருந்தோம். Overseas man power corporation limited, அதாவது அரசாங்கத்தால நடத்தக்கூடிய வெளிநாட்டுல வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு மேன் பவர் சர்வீஸ் தான், ஒரு மேன் பவர் கம்பெனி தான். இது அரசாங்கமே நடத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து இந்தியா லெவல்ல நடந்துகிட்டு இருக்கு. நேர் வழியில நம்மளை வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இதை பத்தி தான் நம்ம பார்த்திருந்தோம். அது சம்பந்தமா இது பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல எப்படி ரிஜிஸ்டர் பண்றது அப்படின்றத அந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுல ரிஜிஸ்டர் பண்ணி அதுல எப்படி பேமெண்ட் கட்டுறது அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ உங்கள் மொபைலில் வந்து கூகுளை ஓப்பன் பண்ணுங்கள். கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு OMCL அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்ததோடு பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல வரக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பாருங்கள் OMCL சென்னைன்ட்டு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதோட OMCL உடைய அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் அந்த ரைட் சைடில் 3 கோடு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சைன் அப் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். சைன் அப் கிளிக் பண்ணதோட நமக்கு இந்த ரெண்டாவது ஆப்ஷன் அப்ளை நவுன் இருக்கு பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார் அதர் கேண்டிடேட், அதுதான் எல்லாமே சூஸ் ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேர், mail ID, mobile number, password இதெல்லாம் கேட்கும். இதெல்லாம் கொடுத்து நம்ம சப்மிட் கீழே ரிஜிஸ்டர் நவுன்னு கொடுக்கணும். அந்த பாக்ஸில் டிக் போட்டுட்டு ரிஜிஸ்டர் நவுன்னு கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த பேஜில் நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே கேட்கும். இந்த இதுக்கு வந்து நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லா டீட்டெயிலும் சரியான முறையில் ரொம்ப தெளிவாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இதில் இந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய full name, father name, date of birth, நம்மளுடைய வயசு, ஆனா பெண்ணா, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, என்ன மதம், மெயில் ஐடி, மொபைல் நம்பரு, எல்லா ஆதார் நம்பரு, இது எல்லாமே கேட்பாங்க. அதே மாதிரி அடுத்து contact information, address full detail கம்ப்ளீட்டாக கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்ற அடுத்த டீட்டெயிலு, என்ன அது வந்து ஜாப் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற அந்த டீட்டெயிலையும் வரும் கேட்கும். எங்கே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே உள்நாட்டிலையா வெளிநாட்டிலையா அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் உங்களோட என்னென்ன மொழிகள் தெரியும் எழுத படிக்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் அடுத்து கொடுக்குற மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்பெஷலாக எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா அது, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சம்மந்தமான டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸு, இங்கே உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் உங்களுடைய லைசன்ஸ் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணி உங்களுடைய ஒரு இது பேப்பரில் நீங்கள் ஒரு சைன் பண்ணி அந்த ஃபோட்டோவையும் இதில் அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க அவ்வளோதான், நம்மளுடைய டீட்டெயில் எல்லாமே இதில் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷனுக்கு போகணும். பேமெண்ட் ஆப்ஷனில் உங்களுடைய பேமெண்ட் வந்து நீங்கள் கார்டில் ஏதாவது உங்களுடைய டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ அந்த கார்டு மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் பண்ணியாச்சு அப்படின்றதுனால வந்து பெய்டுன்னு காட்டுது பாருங்கள் ஸ்டேட்டஸு, அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸு காட்டுது நமக்கு. அதுக்கப்புறம் இது 4 வருஷத்துக்கு பண்ண தேவையில்லை, இந்த ஒரு தடவை பேமெண்ட்டை வச்சு. அதுக்கு இதுக்கு இடையில 4 வருஷத்துக்கு இடையில உங்களுக்கு என்ன ஒரு வேகன்சி இதெல்லாம் வந்தாலும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இல்லைன்னா இதிலே நம்ம வந்து ஓப்பன் பண்ணியும் பார்த்துக்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம அப்ளிகேஷன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதுதான் கவர்மெண்ட் அரசாங்கத்தில் நம்ம எப்படி ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பதிகிறோமோ அதே மாதிரி அரசாங்கத்தில் வெளிநாட்டுக்கு, அது எம்ப்ளாய்மெண்ட் வந்து நம்ம உள்நாட்டில் வேலை தேடி, இது வந்து அரசாங்கத்தில் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக வேண்டிய அரசாங்கத்தில் பதியக்கூடிய ஒரு இதுதான். இதில் பதிஞ்சதுக்கு உண்டான எல்லா டீட்டெயில்ஸும் இதில் காமிக்கும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம டேஷ்போர்டில் போய் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட டேஷ்போர்டில் கீழே காட்டும் பாருங்கள், 4 வருஷத்துக்கு பண்ண தேவையில்லை. அதே மாதிரி ஜாப் ஏதாவது உங்களுக்கு இந்த நீங்கள் பதிவு நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸுக்கு ஏதாவது ஜாப் இருந்துச்சு அப்படின்னா இதில் கீழே காமிக்கும்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளா வந்து நம்ம இந்த வெப்சைட் மூலமாகவும் நம்ம வந்து பதிவு பண்ணி உள்ள போக முடியும், அல்லது இந்த அப்ளிகேஷன் மூலமாகவும் நம்ம வந்து பதிவு பண்ண முடியும். ரெண்டுமே ஒரே இதுதான். நம்மளுடைய எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குற மாதிரி வரும். ஏன்னா லீகலான கவர்மெண்ட் மூலம் நம்ம போறதுனால எல்லா விதமான தகவல்களும் சரியான முறையில கரெக்டாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 10வது படிச்சிருந்தீங்க அப்படின்னாக்க 10வது வரைக்கும் அதுக்கு வந்து 750 ரூபாய். அதே மாதிரி டிகிரி இந்த மாதிரி எல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே 10வதுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு 1200, 1100 இந்த மாதிரி வந்து அதில் பேமெண்ட் காட்டும். அதை கட்டினதுக்கு அப்புறம் நமக்கு வந்து இது 4 வருஷத்துக்கு அவ்வளோதான் இந்த இதோட வேலிடிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அடுத்து திரும்ப கட்டி ரினியூவல் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில எந்த ஒரு ஜாப் வேகன்சி வந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க, நமக்கு அந்த இதிலே பார்த்துக்க முடியும் நம்ம. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.